வணக்கம் அனைவருக்கும். Welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கி நான் வந்து முருங்கங்காய் கறி இறால் போட்டு வைக்க போகிறேன். அதை வந்து எப்படி செய்கிறதுன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னுக்கு நான் இந்த முருங்கங்காயெல்லாம் எப்படி இப்படி வெள்ளையாக வெட்டி எடுக்கிறீங்களோன்னு ஒரு ஆள் கேட்டிருந்தனால தான் இதை வெட்டி காட்டுறேன். இப்படி தான் சின்னதாக வெட்டி போட்டு ரெண்டு பக்கமும் தோல் உரித்து எடுக்கிறேன். அப்புறம் வந்து தேவையான உள்ளி உரிச்செடுக்கிறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான், அதையும் உரிச்செடுக்கிறேன். பச்சை மிளகாய் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. இப்படியே எல்லாத்தையும் நான் வந்து சுத்தம் செய்து கழுவி கொண்டு வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி இதை செய்கிறதுண்டு. அதுக்கு முன்னுக்கு நான் இறாலை வந்து துப்புரவு செஞ்சு வச்சுருக்கிறேன். எல்லாம் வடிவாக நோண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்னு பார்க்கலாம். ரெண்டு கரண்டி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், கறி பவுடர், கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன், உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், கறிவேப்பிலை இருக்குது, வெந்தயம் இருக்குது, வெந்தயம் ரொம்ப முக்கியம், பெரிய சீரகம், சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். பா கொஞ்சம் புளி எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து இறால் இறால் கொஞ்சம் இறால் எடுத்து அதை எல்லாம் வடிவாக நோண்டி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் இந்த ச மண் சட்டியெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ மண் சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்குள்ளே கறிவேப்பிலை, பெரிய சீரகம், வெந்தயம் போட்டிருக்கிறேன். வெந்தயம் கருக விடக்கூடாது. அப்படியே உள்ளி கொஞ்சம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு ஒவ்வொன்றையும் போடும்போது கிளறி கிளறி விடுங்க. என்னென்னு கேட்டால் அடியில் இருக்கிற வெந்தயம் அடி பிடிச்சிடும். இந்த வெங்காயம் வெங்காயம் தேனெல்லாம் கிளறி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது இதுக்குள்ளே நான் வந்து இறாலையும் போட்டு வதக்க போகிறேன். இறால் வதக்கி வரைக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் இறாலை போட்டு வதக்க போகிறேன். இறால் கொஞ்சம் வதங்கினோன்னு ஒரு சிவப்பு கலருக்கு வரும், அது வரைக்கும் வதக்குங்க வச்சு. இந்த இறால் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் முருக்கங்காயம் இதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறேன். ஓகே, இப்போ இந்த இந்த இறாலுக்குள்ளே தேவையான அளவு உப்பும் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இறாலில் உப்பு சேரும். ஓகே, இன்னொரு வாட்டிக்கு கிளறியாச்சுது. இதுக்குள்ளே இப்போ நான் முருங்கங்காய் சேர்க்க போகிறேன். இதையும் போட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க.
ஓகே, இதை கொஞ்சம் மூடி விடுவோம். மூடி போட்டு கொஞ்ச நேரத்தால் திறந்து பாருங்க. கொஞ்சம் தண்ணி விழுந்திருக்கும். இதை இன்னொரு வாட்டி வடிவாக கிளறி விடுங்க. கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா மண் சட்டி தானே அடி பிடிச்சிரும். ஸோ கிளறி கிளறி விடுங்க. இப்போ இறாலும் முருங்கங்காயும் சேர்ந்து அவியக்க அதில் தண்ணி விழும். அந்த தண்ணியில் தான் அவியணும். தண்ணி விடக்கூடாது. நீங்கள் தண்ணி விட்டால் டேஸ்ட் இருக்காது கறி. இப்போ இது கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இதுக்குள்ளே நாங்கள் தேவையான பொருட்களை அடுத்தடுத்து சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்குள்ளே நான் கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இதுக்குள்ள மிளகாத்தூள் எடுத்து வச்ச மிளகாத்தூளை போட்டு அதையும் நல்லா கிளறி விடுவோம். கிளறி கொஞ்சம் தூள் வகை அடங்கணும். எப்பயுமே மிளகாத்தூள் போட்டிங்களா ஒரு கொஞ்ச நேரம் விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் என்றாலும் விடணும். அப்போ தான் அந்த தூள் வகை அடங்கும். இப்போ இது இந்த தூள் வகை அடங்கும் வரைக்கும் இதை நாங்கள் விடுவோம் அடுப்புலையே. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கொள்ளுங்கோ. ரொம்ப கொழுந்து கொழுந்து விட்டு எரிஞ்சுதுன்னு சொன்னால் அடி பிடிச்சி போடும். தூளும் வந்து கறியினோன்னு ஒரு மாதிரி வந்துடும். அப்போ ஒரு அளவாக மீடியம் ஹீட்டில் வச்சிருங்கோ. இப்போ இதுக்குள்ள நான் இந்த தேங்காய் பால் கரைச்சி வச்ச தேங்காய் பாலை தான் போட போகிறேன். கொஞ்சம் தூள் வகை அடங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து கரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பாலை போட போகிறேன். இது கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வச்சிருக்கிறபடியாக இந்த தேங்காய் பால் அதுலேயே கொஞ்சம் நேரம் மூடி விட அவியும். இந்த தேங்காய் பாலை விட்டுட்டு கிளறியும் விடுங்க ஒருக்கா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கிளறி விட்டுருக்குறேன். கிளறி கொஞ்சம் கொழு குழம்பை வந்து கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விடு, இந்த முருக்கங்காயில் இருந்த தண்ணியும் இறாலில் இருந்த தண்ணியும் விட்டோன்னா கொஞ்சம் நேரம் மூடி விடுங்க. கொஞ்சம் தண்ணி தன்மையாக வந்துட்டால் அப்போ அதுலேயே அவிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள நான் வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்க்க போகிறேன். இப்போ இது வந்து இப்படியே மூடி இருக்கா வத்த விடணும். கொஞ்ச நேரம் இதை மூடி வத்த விடுவோம். இந்த கறி வந்து பிரண்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வத்த வச்சு தான் எடுக்கணும். பிரட்டி எடுங்கோ கறியை. முருங்கைக்காய் எப்பயுமே வந்து எண்ணெயில் வதங்க விடக்கூடாது. வதங்க விட்டீங்கன்னு சொன்னால் முருங்கங்காயோட வாசம் இல்லாமல் போயிடும். அதனால் நான் முருங்கங்காயை பெருசாக எண்ணெய் விட்டு வதங்க விட மாட்டேன். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டுது.
பார்த்திங்கன்னு சொன்னால் குழம்புல இருந்த தண்ணியும் வற்றி கொண்டு வந்துட்டுது. பார்த்திங்க தானே, இப்போ நல்லா பிரண்டு வந்துட்டுது. இனி இதை நாங்கள் இறக்கி பரிமாறலாம். இதோட சுவையை வந்து தனிச்சுவை. நீங்களும் இதை செய்து பாருங்கோ. கன நேரம் எடுக்காது. ஒரு எப்பயுமே ஒரு கறி கதைக்கு சமைக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். நீங்கள் எல்லா பொருட்களையும் தேவையான பொருட்களை எடுத்து வச்சிங்கன்னா இலகுவாகவே முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான முருக்கங்காய் இறால் கறி தயார். நீங்களும் இதை செய்து பாருங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் எனக்கு சப்போர்ட் தரத்துக்கு இன்னும் தொடர்ந்து சப்போர்ட் தாங்கோ. இன்னும் பல சுவையான கறிகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.